உம்மீது நம்பிக்கை கொண்ட அனைவரின் கல்லறைகளையும் புனிதப்படுத்தி இருக்கின்றீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படும் இக்கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையையும் வளர்க்கின்றன. நீர் உம் அடியாரை உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் வரை இவர் இக்கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாறச் செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே. ஆதலால் இவர் உயிர்த்தெழும் பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்தின் நிலையான ஒளியை காண்பாராக. என்றென்றும் வாழ்ந்து இவரே.
அப்படியே வரட்டும், அங்கிட்டாமே வரட்டும். ஓரமா ஓரமா வச்சு, பூ மேல வச்சுக்கோ. பூ மேல அப்படி வை. வாங்க வாங்க. அப்படி வச்சுக்கிட வச்சுக்கிட வச்சுக்கிட. நோட்டிங்க.
நம் சகோதரரை இவ்வுலக வாழ்வினின்று தம்மிடம் அழைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கு திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கு கையளிக்கிறோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரரை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அனுமதியினுள் அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவரது உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. ஆமென். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்றுரைத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம் சகோதரருக்காக மன்றாடுவோம்.
இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இறந்தோர் உயிர்த்தெழச் செய்தீரே, எங்கள் தந்தைக்கு நிலை வாழ்வளிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் தந்தை திருமுழுக்கினால் கழுவி உறுதி பூசுதலினால் முத்திரையிட்டீரே, இவரை விண்ணகம் சேர்த்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார் ராயப்பன் தம் தீய செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கு இறை மக்களின் கூட்டத்திலும் குருக்களின் கூட்டத்திலும் இடம் அளித்தது போல உமது இரக்கம் இவரை வானதூதர் அணியிலும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நிலையான இளைப்பாறுதலை இவருக்கு அளித்தருளும்.
ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
ஐயா, ஆண்டவர் எனக்கு மூணு பிள்ளை முடிச்சுக்கிறாங்க தந்தாரு. அது மூத்த பிள்ளையை கடவுளை கொடுத்தாரு. கடவுளுக்கு அவருக்கு தான் கொடுத்தேன், ஒப்பு கொடுத்தேன். பட்டு ஐயா. வாரியாம்மா, பட்டு போற வீட்டுக்கு வாரியா.
என்னையா? தீர்த்த மூடி, மூடி.
இப்படி, இப்படி, அப்படி, இப்படி. அப்படி வாங்க.